அரசு பள்ளிக்கு புறம்போக்கு நிலத்தை வகைப்பாடு செய்து அரசு நிலமாக மாற்றி அதற்கான பட்டா வழங்கும் நிகழ்ச்சி எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதி சித்தாமூர் ஒன்றியம் புத்தரன்கோட்டை ஊராட்சியில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக கிராவல் புறம்போக்கு நிலத்தில் செயல்பட்டு வந்தது. இதனால் அந்த அரசு பள்ளிக்கு புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கான அனுமதியும் மின்சார இணைப்பும் தர முடியாமல் கடினமான சூழல் இருந்தது. புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்க முடியாத சூழலில் செயல்பட்டு வந்ததால் அந்த அரசு பள்ளிக்கு புதிய கட்டடம் கட்டும் பணியும் வரவில்லை. ஆகையால் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக பள்ளிக்கு பட்டா வாங்கி தர வேண்டி கோரிக்கை மனு அளித்தனர். கோரிக்கை மனுவை ஏற்று செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்களின் முயற்சியால் நிலத்தை வகைமாற்றம் செய்து அரசு நிலமாக மாற்றி அதற்கான பட்டா வழங்கும் நிகழ்ச்சி இன்று பள்ளி வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மல்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்கள் கலந்து கொண்டு பட்டா நகலை தலைமையாசிரியரிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை, வட்டாட்சியர் ராஜன், துணை வட்டாட்சியர் தேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 20 ஆண்டுகளாக பட்டா இல்லாத அரசு பள்ளிக்கு பட்டா வாங்கி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.